தாமிரபரணி ஆற்றில் மழையால் நீர்ப்பெருக்கு அதிகரித்ததைத் தொடர்ந்து ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் சுமார் 4.5 டன் பிளாஸ்டிக் உள்ளிட்ட 94 டன் கழிவுகள் அகற்றப்பட்டன.
இது உள்ளே போச்சு. காலில் எத்தனை பேருக்கு காயம். இது ஒரு ஆறா குப்பை தொட்டியானே தெரியல.
திருநெல்வேலி மாவட்டத்தின் உயிர்நாடியான தாமிரபரணி ஆறு சமீபத்தில் பெய்த மழையால் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளது.
10வது நாள். ரொம்ப ஆழத்தில் பார்த்து அந்த கொச்சியை போட்டு அள்ளணும். ரொம்ப ஆழத்தில் கவனமாக பண்ணணும். மலையரசன் ஐயா பார்த்து. ஆமாம், பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.
இது ஒரு புறம் மகிழ்ச்சி அளித்தாலும் மறுபுறம் ஆற்றில் இருந்து 94 டன் பழைய துணிகள் உள்ளிட்ட கழிவுகள் அகற்றப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் குறிப்பாக பாபநாசம் பகுதியில் கோடைகால தூர்வாரும் மற்றும் தூய்மை பணி கடந்த 7ஆம் தேதி துவங்கியது.
தாமிரபரணிக்கு தாய்க்காக வேண்டிய செய்தி ஐயா. ஆமாம், கஷ்டமாக இருக்கு. பையன் பழகும், பார்த்து போங்க, தயவுசெய்து பார்த்து போங்க. நாட்டுக்கும் சேவை, தாமிரபரணிக்கும் உங்களுடைய சேவை. ஊர்காவல் படை கமாண்டன்ட் சாருக்கு தான் நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப வழுகும், பார்த்து போங்க.
விக்கிரமசிங்கபுரத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் கிரிக்கெட் மூர்த்தி தலைமையில் 21 நாட்கள் நடைபெற்ற இத்தூய்மை பணியில் விக்கிரமசிங்கபுரம் ஊர்காவல் படையினர் உள்ளிட்ட பலரும் ஈடுபட்டனர். இறுதி நாளில் nellai மாவட்ட ஏரியா கமாண்டர் சுதன் உத்தரவின் பேரில் விக்கிரமசிங்கபுரம் ஊர்காவல் படை கம்பெனி கமாண்டர் ராமநாதன் தலைமையில் ஊர்காவல் படையினர் ஜோசப் சுப்பிரமணியன், பால்ராஜ், முத்துக்குமார், பரமசிவன், செந்தில், முத்துப்பட்டன், பிச்சையா, சாலமோன் ஜெயராஜ், மகேஸ்வரி மற்றும் அரிப்புக்காரர்கள் ராமசாமி, செல்லதுரை, ஐயாதுரை, அம்பைதுரை, பருத்தி பால்சங்கர், துரை, மலைசுந்தரம் ஆகியோர் தீவிரமாக கழிவுகளை அகற்றினர்.
சுற்றுச்சூழல் ஆர்வலரும் புள்ளியியல் துறை முன்னாள் உதவி இயக்குநருமான கிரிக்கெட் மூர்த்தி தெரிவித்த தகவலின்படி, பாபநாசம் ஆற்றிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் மட்டும் கடந்த 21 நாட்களில் சுமார் 94 டன் பழைய துணிகள் அகற்றப்பட்டுள்ளன. இது தவிர 3.5 டன் கற்சிலைகள், 23.5 டன் செடிகள், 4540 கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள், 1720 கிலோ மண் கலயங்கள், 580 கிலோ செருப்புகள், 975 கிலோ ஃபோட்டோ மற்றும் கண்ணாடி பாட்டில்கள், 255 கிலோ நாப்கின் மற்றும் டயப்பர், 120 கிலோ தீபச்சட்டிகள், 95 கிலோ பாசி மாலைகள் மற்றும் சோப்பு, ஷாம்பு கவர்கள் என பல டன் அளவிலான கழிவுகள் தண்ணீரிலிருந்து அகற்றப்பட்டுள்ளன.
காலில் இது உள்ளே போய் கால் ஒரு ஆழம் குப்பை தொட்டியாக பார்த்து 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 நாடு ரொம்ப ஆழத்தில் பார்த்து போட்டு இருக்கணும். ரொம்ப ஆழத்தில் கவனமாக போங்க. மலையரசன் ஐயா பார்த்து, ஆமாம், பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.
மக்களின் நம்பிக்கையின் பேரில் ஆற்றில் விடப்படும் துணிகள் மற்றும் பிற பூஜை பொருட்கள் நாளடைவில் கழிவுகளாக மாறி ஆற்றின் சுற்றுச்சூழலை பாதிக்கிறது.
வெள்ளம்
நீர்வாழ் உயிரினங்களும் பாதிக்கப்படுகின்றன.
இழுத்து கொண்டாருயா, கழுத்து நோவும்.
மக்கள் கழிவுகளை ஆற்றில் கொட்டுவதை தவிர்த்து விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
ராஜு கழுத்து நெத்தி ஆகும், பைய பைய கொண்டாங்க. தாமிரபரணிக்கு தாய்க்காக வேண்டிய செய்தி ஐயா. ஆமாம், கஷ்டமாக இருக்கு. பைய பழகும், பார்த்து போங்க, தயவுசெய்து பார்த்து போங்க. நாட்டுக்கும் சேவை, தாமிரபரணிக்கும் உங்களுடைய சேவை. ஊர்காவல் படை கமாண்டன்ட் சாருக்கு தான் நன்றி, ரொம்ப நன்றி.